Hi, artificial meat. Artificial மீட்ன்றது என்னன்னா, ஒரு செயற்கையான முறையில் நம்ம ஒரு மாமிசத்தை இறைச்சி உருவாக்குறது தான் நம்ம ஆர்டிஃபிஷியல் மீட்டுன்னு சொல்லுவோம். அதைத்தான் நம்ம நெதர்லாண்டில் உள்ள டச்சு இடத்துல உள்ள மார்க் போஸ்ட்ன்ற சயின்டிஸ்ட் ஈஸ்ட் ஈஜஸ்ட்ன்ற கம்பெனியில் இது வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இது வந்து ஒரு நியூஸ் சேனல் மூலமாக இதை பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதன் பிறகு இதை இந்த மாமிசத்தை வந்து சாப்பிட்றதுக்கு உகந்தது தான் சொல்லி இது வந்து நிறைய கம் கண்ட்ரிஸ் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. அடுத்து அதன் பிறகு இந்த மாமிசத்து மேலே நிறைய கம்பெனிஸ் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை. அதுவும் இல்லாமல் இந்த மாமிசத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை தீமை அதை பற்றிலாம் நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் behind thinking. Artificial meat. Artificial மீட்டை எப்படி வந்து மக்கள் வந்து அழைக்கிறாங்கன்னா கல்டிவேட்டட் மீட் அண்ட் கல்ச்சுரல் மீட்டுன்னு அழைக்கிறாங்க. இதை வந்து எப்படி வந்து உருவாக்குறாங்கன்னா, நமக்கு அனிமல்ஸ் இருக்குல்ல, ஆடு மாடு கோழி, இந்த எல்லாத்தையுமே அதோடைய பிளட் அது அதோடைய செல்ஸ் வந்து எடுத்து பயோரியாக்டர்ஸில் கல்ச்சுரல் மீடியம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த செல்ஸை வந்து வச்சு அதுக்கு தேவையான நம்ம இயற்கையாக மா ஒரு அனிமல்ஸ்க்கெலாம் என்னென்ன தேவைப்படும், க மினரல்ஸ், கால்சியம், விட்டமின், கலோரிஸ் எல்லாமே தேவைப்படுவாங்க. அது போல் இந்த செல்ஸுக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக கொடுத்து இந்த மீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து அந்தந்த மீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோழி இல்லை ஆடு அதுக்கு தகுந்த மாதிரி இதோடைய வந்து டேஸ் ஆகும் இது வந்து க்ரோன் ஆகிறதுக்கு வளர்கிறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஒரு எயிட் வீக்ஸில் ஆகும்னு சொல்லியிருக்காங்க பொதுவாக. இதை வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம்ல, அது வந்து எவ்வளோ எத்தனை கம்பெனிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி த்ரீ கம்பெனிஸ் வந்து இந்த மீட் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ இது வந்து பெரும்பாலான கம்பெனியில் நமக்கு தெரிஞ்ச கம்பெனினா அந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் கூட இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கம்பெனின்னு நான் இப்போ சொல்கிறேன். ஒரு ரெண்டு கம்பெனி மட்டும், கூகுள், மைக்ரோசாஃப்ட், இந்த ரெண்டு கம்பெனிக்குமே இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இதை பற்றி இந்த ஆர்டிஃபிஷியல் மீட்டை வந்து எதுக்கு வந்து உருவாக்குனீங்க, இதனால் நமக்கு வந்து என்ன நன்மை, அதை பற்றி இந்த கம்பெனியோட உரிமையாளர்கிட்ட கேட்கும் போது நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க வந்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து முதல்ல ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து மனிதநேயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நம்ம வந்து ஒரு அனிமல்ஸு பேர்ட்ஸையும் வளர்த்து அதை வந்து நம்ம கொண்டு அதை நம்ம சாப்பிட்றோம், அதனால தான் இதை வந்து ஆர்டிஃபிஷியல் மீட் இதை வந்து மனிதநேயம்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, இது இதை வந்து நம்ம அனிமல்ஸ் எல்லாமே வந்து இந்த நம்ம நேச்சுரல் ரிசோர்ஸ் வந்து அழிக்குது. அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ஆடே இருக்குதுன்னா அது வந்து நூறு கிராம் வந்து நேச்சுரல் ரிசோர்ஸ் வந்து எடுத்துக்குதுன்னா நமக்கு வந்து மீட் வந்து எவ்வளோன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டீன் கிராமான அளவுக்கு தான் அந்த மீட்டை வந்து நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால் ஆனால் இந்த இந்த ஆர்டிஃபிஷியல் மீட் மூலமாக நம்ம வந்து எவ்வளோ சேமிக்கலாம்னா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஏரியா அந்த கவரேஜ் வந்து நம்ம சேமிக்கலாம். அதன் பிறகு நம்ம ஒரு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வாட்டர் வந்து சேவ் சேவ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து இன்னொரு தேர்ட் பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நம்ம எர்த்து வந்து ரொம்ப ஹீட் ஆகிறதுக்கும் காரணம் என்னன்னா மீத்தேன் கேஸ் தான். இந்த மீத்தேன் கேஸ் வந்து அதிகமாக வெளியேறது என்னன்னா நம்ம வளர்க்கக்கூடிய அந்த மாடுகள் தான். இந்த மாடுகளில் மூலமாக தான் இந்த மீத்தேன் கேஸ் வந்து அதிகமாக வந்து வெளியே வருது. ஒரு சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு அறுபது கிலோ மீத்தேன் கேஸ் வந்து வெளியேற்றுது. இதில் வந்து நம்ம மீத்தேன் கேஸ் வெளியிடுறதுல நம்ம ஒரு த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் மூலமாக தான் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தீமைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து அது உரிமையாளர்கிட்ட நீங்கள் வந்து முதல்ல அந்த எஃபிஎஸ் யூஸ் பண்ணி தானே நீங்கள் இந்த மா இறைச்சியை உருவாக்குனீங்க, அப்போ எப்படி நீங்கள் வந்து மனித நேயத்தை பற்றி நீங்கள் சொல்லலாம்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி எஃபிஎஸ்னா என்ன பார்த்துட்டு வந்தாலும், எஃபிஎஸ்னா ஃபெர்டல் ப்ரௌன் சிரம்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்கே இருக்குன்னா ஒரு ப்ரெக்னெண்ட்டான ஒரு மாடோ இல்லை ஆடோ அதோடைய கருவில இருந்து எடுக்கக்கூடியது தான் எஃபிஎஸ். அவங்க வந்து இந்த உரிமையாளர் என்ன சொன்னார்னா, நாங்கள் முதல்ல வந்து எஃபிஎஸ் யூஸ் பண்ணி தான் இந்த மாமிசத்தை வந்து உருவாக்கணும். ஆனால் இப்போ வந்து நாங்கள் எல்லாமே பிளான்ட் பேஸ்டு இயற்கை முறையில் தான் நாங்கள் வந்து இது பண்ணுறோம் சொல்லியிருக்காங்க. அது செகண்ட் திங் என்னென்னா, இது வந்து ரொம்ப ஹை காஸ்ட். இதோட வந்து ப்ரொடக்ஷன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதால இதோடைய காஸ்ட் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து எனக்கு என்ன, இது வந்து ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கிறதால தான் இந்த வந்து ஏரியாவும் கவரேஜ் ஏரியா கவர் பண்ணுறதுலேயும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இதோட ஏரியா லெவல் வந்து ரொம்ப அதிகமாகும். தேர்ட் பாயிண்ட் என்ன, மனிதர்கள் வந்து இதை வந்து சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து ஏதாவது வியாதியோ இல்லை அவங்களுக்கு வந்து ஏதாவது டிசீஸ் வருமோன்றதுக்கான எந்த ஒரு ரிசர்ச்சுமே எடுக்கலை. அதன் பிறகு எந்த ரிப்போர்ட்டும் இல்லை, எந்த டாக்குமெண்ட் எதுவுமே இவங்க வந்து சப்மிட் பண்ணல.
இதை வந்து நம் இன்னமும் நம்ம இந்தியாவில் வந்து இதை பற்றி வரலை, ஆனால் இது ஃப்யூச்சரில் வரலாம். ஓகேங்களா? இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தெரிஞ்சுக்க Behind Thinking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் கோகுல். ஞாபகமாக லைக் பட்டன்னு கிளிக் பண்ணிட்டு போங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சமி சந்திக்கலாம்.